ஐயா இவ்வளவும் பார்த்ததே இல்லை. ஐயா இதை சாப்பிட்டு வெளியே போடா நாயேன்னு சொல்ல போறாரு. கில்பட்டு ஜானே.
ஐயா கிட்ட சொன்னா என்ன வெளியே போடா நாயேன்னு சொல்லுவாரா? நான் அம்மா கிட்ட சொல்றேன், உன்னை வெளியே போடா பேயேன்னு சொல்லுவாங்க. சொல்றேன்டா.
நம்ம அம்மா இருக்காளே, சின்ன பிள்ளையில என்ன கண்டா நடுங்குவான். இப்ப ஏன் நாவலை பார்த்து நடுங்குறேங்கிறியா? ஊட்டியில குளிர், அதனாலதான் நடுங்குற மாதிரி தெரியுது. அம்மா
சொன்னாங்க சொன்னாங்க.
கேள்விப்பட்டிருப்பிய?
ஆமா ஆமா. ஏன் முதலாளி, அன்னைக்கு ஒரு விடுகதை சொன்னீங்களே, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டா நான் அந்த பத்தாயிரம் ரூபாய் நான் வாங்கிருவேன்ல.
அட பைத்தியக்காரா, விளக்கம் தெரியாதா உனக்கு? இதுக்கா விளக்கம் தெரியாது? எனக்கு தெரியாது.
முதலாளி, அந்த தாடிக்கார பையன் கில்பட்டு ஜான வேலையை விட்டு நீக்கணும் முதலாளி.
ஏண்டா, அவன் ரொம்ப நல்லவனாச்சே.
உங்களுக்கு தெரியாது, முதல்ல ஊரை விட்டு வரும்போது என் மோதிரத்தை உருவனா, இப்ப என் காதலியை உருவ பாக்குறான்.
உன் காதலியே உருவுறானா? சாப்பிட்டு வந்து அவனை நான் உருவிடுறேன்.
வாங்கோ. ம், பாத்தீங்களா, பக்கத்துல அந்த பிளாக் மாலி, வாயிலே சிகரெட்டு, கையிலே கோலி. இதுதான் ஐயா தோட்டத்துக்கு தண்ணி ஊத்துறதா? ஆ, அந்த பிளாக் மாலி இங்க மினி ஹோட்டல் நடத்துறான். முட்டை, பிரியாணி, சிக்கன் எல்லாம் ஐயாவுக்கு. கொண்டு வந்த பாத்திரம் எல்லாம் அவனுக்கு. வீட்டுல பாத்திரம் காணாம போனா எல்லாம் என்ன சந்தேகப்படுறாங்க. எதுக்கும் பாத்திரத்துக்கு நாளையில இருந்து என் பேரை போட்டு வைங்க. உங்க பேரை போட்டு வைக்கலாம், தப்பு இல்லை. வாங்கோ.
கேட்ச். என்ன இது?
மீனடி.
ஏண்டா
அம்மா நான் இல்ல, எல்லாம் முதலாளி தான்.
செய்யற தப்பை செஞ்சுட்டு தலை குனிஞ்சிட்டு அப்படி மாசா மாசம் மூவாயிரம் நாலாயிரம் டாக்டருக்கு கொட்டிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா எனக்கு தெரியாம கோழி முட்டை பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இதுல இதுல சிகரெட் வேற. ஏண்டா ஐயா தான் கேட்டாருன்னா உனக்கு எங்கடா புத்தி போச்சு?
நான் சொன்னம்மா ஐயா தான்.
Shut up. இன்னைக்கு கோழி கேட்பாரு, நாளைக்கு பாட்டில் கேட்பாரு, அப்புறம் என்னென்னமோ கேட்பாரு. செய்வியாடா?
ஏன் முதலாளி அதெல்லாம் கேட்பீங்க?
படுவா ரொம்ப கண்டிச்சிங்க, எல்லாத்தையும் கட்டுடுவான். ஆமா,
அம்மா ஐயா இதெல்லாம் கேட்க மாட்டாரா?
வாயை மூடு. இந்த வீட்டுல யாராரும் எப்படி கவனிச்சுக்கணும்னு ஒரு லிஸ்டே கொடுத்திருக்கேன்ல, அதை தூக்கி எறிஞ்சிட்டு தாறுமாறா நடக்கிறவனுக்கு இந்த வீட்டுல வேலை கிடையாது.
அம்மா
Get out.
முதலாளி, உங்க மனசு என் மனசும் புரிஞ்சுக்கிறாம அம்மா கெட் அவுட்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
என்னடா சொல்லுவேன்? அம்மா உன்னை கெட் அவுட் சொல்லிட்டாங்க. நீ சுதந்திரமா வெளியே போகலாம், சுதந்திரமா சிக்கன் சாப்பிடலாம், சுதந்திரமா சிகரெட் குடிக்கலாம். யாருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
நான் கெட் அவுட் சொல்றேன், வெளியே வந்துருங்க.
உன் வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லையடா நாய்.
அம்மா தான் கெட் அவுட் சொல்லிட்டாங்களா, வீட்டை விட்டு வெளியே போ போ போ.
இவ்வளவு காரணம் நீ தான்டா. கட்டப்பொண்ணை காட்டி கொடுத்த எட்டப்பன் என்னைக்காவது ஒரு நாள் நடுத்தருல பிச்சை எடுக்க போறேன்.
நானா? <laughs> எனக்கு ஆஸ்திரேலியால நாலு ஏக்கர் நிலம் இருக்குது, இந்தியால வீடு இருக்குது, சொந்தமா ஆட்டோ எல்லாம் ஓடுது, பேங்க்ல நாலு லட்சம் ரூபாய் ஹாட் கேஷ் இருக்குது மேன், தெரிஞ்சுக்கோ.
எந்த பேங்க்ல?
State bank.
மொத்தமா கவனிச்சிடுறேன். வள்ளி, இவனை நம்பாத.
இத பாரு, எனக்கு யாரும் முக்கியம் இல்ல. ஐயா கொடுக்குற பத்தாயிரம் தான் முக்கியம்.
முதலாளி, நான் இவனாலதான் வீட்டை விட்டு போறேன். படிக்காத மேத படம் பாத்தீங்களா? அதுல ஒரு பெரியவர் ஒரு நாயை வளர்த்தாரு. அந்த நாய்க்கு பேர் ரெங்க. அந்த ரெங்க வீட்டை விட்டு போனதும் அந்த பெரியவர் என்னமா அழுது பாடினார் தெரியுமா? எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்குவனை யான் பெறவேன் என்ன தவம் செய்து விட்டேன், ரெங்கன் எங்கிருந்தோ வந்தான், ரெங்கா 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 ரெங்கா. முதலாளி.
Yes please. Yes sir.
Hello hello,
Thank you. Kulfi please.
ஏய்,
Yes sir.
உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
ஆஸ்திரேலியால கிரிக்கெட் மேட்ச்ல பாத்திருப்பீங்க,
அந்த பத்தத்தை தூக்கி தான் உங்க வாயில போட்டாங்க. ஏண்டா நீ ஏழு மலைக்கு மேற்கே பிறந்த ஜான் இல்ல?
அங்கதான் தப்பு பண்றீங்க.
என்ன தெரியல?
நீயா?
நீயா?
இந்த ஊர்ல ஒரு கோழி பாக்கி கிடையாது. கோழிக்கறிய வீட்டுல ஆக்கி சாப்பிட்டுனா இந்த பாவி பசங்க திருடிட்டு போயிட்டாங்க. திருட்டு போயிடுவோம்.
கோழி உங்க ரெண்டு பேரை கண்டா முட்டை போடவே பயப்படுது. இனிமே நாம கோழிக்கறி சாப்பிடணும்னா இந்த ரெண்டு பசங்களையும் ஊரை விட்டே துரத்தணும்.
இது எங்க பிறந்த ஊருக்கா?
பிறந்த ஊர்னா இங்கேயே திருட சொல்லுதா?
பக்கத்து ஊர்ல திருடுறோம்.
பக்கத்து ஊர்ல வேற எங்கேயாவது திருடு. இந்த பாரு, கொஞ்ச நேரம் இங்க நின்னீங்க, நீங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிறத கழட்டிக்கிட்டே அனுப்பிச்சிருவோம்.
ஓடி வந்துடுறா.
வாடா கைட்டிங்களா?
திருட்டு பசங்க.
அப்பா, ஏய், பிறந்த ஊர்ல அடிச்சு தேத்திட்டானுங்களாடா. இப்ப என்னடா பண்றது?
சும்மா கெட்டும் பட்டணம் போன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கெடாம பட்டணம் போறோம்.
அவனுங்க தான் கையில இருக்கிறதெல்லாம் புடிங்கன்னு விட்டாங்களே, எப்படா பட்டணம் போறதா?
என்ன செய்யறது?
ஆ, கையில மாந்திரம்
ஆ, இத வச்சு பட்டணத்துல பெரிய ஆள் ஆயிடலாம்டா.
ஐடியா. எந்த கோயால பிரச்சனை வந்ததும் நாம ரெண்டு பேரும் பட்டணம் போய் இதே ஊர்ல கோழி பண்ண நடத்தலாம். இது சத்தியம். மாந்திரத்தை கைட்டு ஏன்
உன்னை நம்ப மாட்டேன். நீ ஏற்கனவே திருட்டு பைய.
பையனா?
என்ன முறைக்கிற?
ஏய், அங்க போறா லாரி.
சரியா, நீ போய் பேசுற.
ஆ, கொஞ்சம் ஆ ஆ
போய் மடக்கு மடக்கடா. நடு ரோடு போ. விடாத விடாத விடாத, நிறுத்து.
ஏய், உன்னை பார்த்தா அவன் வண்டியில ஏற்ற மாட்டான். பார்க்கறதுக்கு சந்தேக கேஸ் மாதிரி இருக்க. நீ போய் பின்னாடி நில்லு, நான் செட்டப் பண்ணிடுறேன்.
சரி சரி சரி.
அண்ணே, வண்டி எப்படி போகுது?
ஆ, ரோட்டு மேல போகுது.
நான் என்ன வயக்காட்டில் போகுது நான் சொன்னேன்? அட்ரஸ் போதா?
போகுதே.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ?
பத்து ரூபா.
நான் முப்பது ரூபா தரேன். நான் ரைட் சொல்லும் போது நீ வண்டி எடுத்துரு.
ஓகே.
நீ டிரைவரா?
ஆமா.
கூடிய சீக்கிரம் சொந்த வண்டியே வாங்கிடுவேன்.
ஆ ஆ, நல்லதுண்ணே, நல்லது.
என்ன, நான் ரைட் சொல்லும் போது நீ வண்டி எடுத்தணும்.
எங்க போனவனை காணோம்?
ஏய், ஆளுக்கு பத்து பத்து ரூபா சொன்னான், அஞ்சு அஞ்சு ரூபான்னு பேசி முடிச்சுட்டேன்.
அஞ்சு ரூபாயா?
ஆ, ஏய், நீ பெரிய உருவம், நான் முதல்ல மேலே ஏறி உனக்கு கையை கொடுக்குறேன், அம்மா நீ பின்னாடியே ஏறு.
அப்ப நான் முன்னாடி ஏறுறேன்.
தூக்கு.
ஏறு ஏறுறா சீக்கிரம்.
அம்மா
இந்தா புடி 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 புடி.
அப்பாடா. சீ, முதல்ல முதல்ல படத்துல போறோம், சோத்து கை குடுறா.
எங்கடா மோதிரத்தை?
விட்டுட்டேன்.
எவன் மோதிரத்தை உருவலான்னு வந்திருக்க?
ஏன் மச்சான் பழச கலர்ற, நான் இப்ப வீடு பங்களா ஆட்டோ அது இது நான் ஆயிட்டேன். Be gentleman by gentleman.
ஏய், உங்ககிட்ட இருந்து மோதிரத்தை வாங்கல, நான் மண்ணாங்கட்டிக்கு பிறந்த ரங்கசாமி இல்லடா.
உன் பேரை வச்சுக்கோ, உங்க அப்பா பேரை மாத்திக்கோ. Madam, ice cream, பிஸ்தா, பாதாம், வெண்ணிலா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க.
Thank you.
இல்லை குடுறா, திருட்டு பையன் அவனே. மோதிரத்தை திருட்டேன் விட்டுட்டேன். இப்ப என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் திருட்டு வந்தியா?
ஆமா, இந்த ஆள் உங்களுக்கு முதல்ல தெரியுமா?
ஐயோ, சின்ன வயசுல இருந்தே தெரியும் மேடம். ஒரே வீட்ல இருந்தோம், ஒரே டம்ளர்ல குடிச்சோம், ஒரே பாத்ரூம்ல குளிச்சோம், ஒரே தட்டுல சாப்பிட்டோம்.
ஒரே லாரியில ஏறணும், ஒரே ஒரு மோதிரத்தை உருவிட்டு போயிட்டான்.
அது சரி, நீங்க எங்க இங்க வந்தீங்க?
நான் சம்பந்தி வீட்டு சமையல்காரன். இன்னும் கொஞ்ச நாள் இங்க செட்டில் போறேன்.
சமையல்காரன்றீங்க, கோட்டு சூட்டு டையெல்லாம் மாட்டிடுறீங்க.
ஏய், அதெல்லாம் பார்க்க கூடாது.
தள்ளுமேன்.
ஆமா, தாடி எல்லாம் இப்படி வச்சிருக்கீங்க, சவரம் பண்ண மாட்டீங்களா?
ஐயோ, இந்த தாடியில ஒரு பெரிய கதையே இருக்கு மேடம்.
எதுக்குடா கதை வச்சிருக்கீங்க சொல்லுங்கடா.
நான் ஆஸ்திரேலியால ஷேவ் பண்ணலான்னு போயிருந்தேன். ஷேவ் பண்றதுக்கு எவ்வளவு கேட்டேன், ஒன் டாலர் சொன்னான். என்கிட்ட ஆஃப் டாலர் தான் இருந்தது. அதுக்கேத்த மாதிரி எடுத்து விடுறான்னு சொன்னேன். இங்க ஒரு வழி இங்க ஒரு வழி வலிச்சான். அன்னில இருந்து நான் இப்படிதான் தாடி வச்சிருக்கேன். எங்க ஃபேமிலி ஃபுல்லா இப்படிதான் வச்சிருப்பாங்க. எங்க பாட்டியும் இப்படிதான் வச்சிருக்கோம்.
உங்க பாட்டியம்மா.
ஆ, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாத மேடம். நாலு லட்சம் ரூபாய் எடுத்து வச்சுட்டான் மேடம்.
எப்படி ட்ரெயின்ல விட்டுட்டாரா?
இல்லையே இல்லையே, அப்படி இருந்தா பரவாயில்ல மேடம்.
சீட்டாடி விட்டாரா? குடிச்சாரா?
நாலு லட்சம் ரூபாய்க்கு வேர்க்கல்ல உண்டை வாங்கி சாப்பிட்டா மேடம்.
நாலு லட்சம் ரூபாய்க்கு வேர்க்கல உண்டை சாப்பிட்டாரா? நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா?
ஐயா,
மேடம், லாஸ் பண்ண இவன் பணத்தை ரிகவர் பண்றதுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பீச்ல வேறுகளே வேறுகளேன்னு வித்துனுக்குறாங்க மேடம்.
என் ஆட்டுக்கு பிறந்தவனே, நான் வேர்க்கல்ல வச்ச பாத்தியாடா?
அட வீடுங்கண்ணா.
பாத்தியாடா?
அது இருக்கட்டும், எத்தனை நாள் இங்க இருப்பீங்க?
ரெண்டு நாள் இருப்பேன், அப்ப பிளைட்ல போயிடுவேன்.
என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உங்களை பத்தி
உன்னை பத்தி அவன் நினைக்க கூடாது, நான் தான் நினைக்க.
கில்பர்ட்,
டார்லிங்,
இதுக்கு முன்னாடி நீ எங்க வேலை பார்த்த?
டெல்லி, பாம்பே, கல்கத்தான்னு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பார்த்திருக்கேன். ஃபாரின்க்கெல்லாம் புல் சப்ளை பண்றேன்.
புல்லா?
ஆ, தண்ணி கப்பால ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
என்ன ஊரு?
ஆப்பிரிக்கா, இவன் சொந்த ஊரு. அந்த ஊர்ல இருக்கிற ஆயிரம் ஆட்டுக்கு நான் தான் புல் சப்ளை பண்றேன். ஆயிரம் ஆடு டெய்லி ஏரோப்ளேன்ல போகுது புல்லு துன்றதுக்கு.
எதுக்கு?
உனக்கு ஏழு கப்பல் ஏழு மலை தெரியுமா?
ஆமா.
அவன் ஏழாவது கப்பல் கட்டுறதுக்கு நான் தான் ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்தேன்.
உங்க அப்பன் ஏழு மலையே துண்டுல அமைச்சிடுறான். யார்ட்டடா ரீல் விடுற? அவன் எங்க ஊரு, அவனை நம்பாத என் மோதிரத்தை உருவிட்டு வந்தவன்.
சுமாரு என்ன அங்கெல்லாம் எப்ப கூட்டிட்டு போவீங்க?
ஈவினிங் பிளைட்ல போயிட்டு மார்னிங் பிளைட்ல காபி போட வந்துடலாம் டார்லிங்.
Thank you.
ஐயோ, நான் யானைக்கே அல்வா வாங்கி கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் டெய்லி குதிரைக்கு குலோப் ஜான் கொடுக்கறேன் மேன்.
பண்ணிக்கு என்னடா வாங்கி கொடுப்பேன்?
பாப்கார்ன் கொடுப்பேன், வேலை பாரு மேன்.
போடா பரதேசி. இங்க பாரு, இவன் ஹோட்டல்ல பிச்சை எடுத்து இதெல்லாம் சேர்த்திருக்கான்.
இது பாருங்க, சும்மா பிச்சைக்கார அவன் எல்லாம் சொல்லாதீங்க. ஜாலி கோல்மா.
ஆ, இவனை பார்த்தா பரதேசி மாதிரி இருக்கா. இவனை நம்பாத டார்லிங், இவனுக்கு ஆல்ரெடி கள்ளக்காதல் இருக்கா.
எனக்கடா?
ஆமா, இவன் தகர டப்பா திறந்து பார்த்தா ஒரே அழுக்கு லவ் லெட்டர்.
ஏய், அதிகமா பேசாத.
நிஜமா
எங்க முதலாளி சொல்லி உன்னை இப்பவே வேலையை விட்டு நிக்கிறவேன்.
யார் யார விட்டு வேலை விட்டு அனுப்புறது மேன்? நீ அம்மாவுக்கு தெரியாம ஐயாவுக்கு பிரியாணி, ஸ்வீட்டு, காரம், ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மினி டிரைவிங் ரெஸ்டாரண்ட் நடத்துறே. அம்மா கிட்டே மாட்ட போறே, வீட்டை விட்டு வெளியே போறேன்.
என்னவே வீட்டை விட்டு அனுப்ப பாக்குறியா? ஐயாட்ட சொல்லி இன்னைக்கே உன் சீட்டை கிழிக்கல நான் மண்ணாங்கட்டி மகன் ரெங்கலடா.
என்ன நீ உன்னா ஐயா ஐயான்னு மிரட்டி நிக்கிற? என்னைக்கா ஒரு நாள் நீ அம்மாக்களை மாட்ட போற, நீயும் குளோஸ், உங்க ஐயாவும் குளோஸ். மண் வாசனை மறக்க முடியல டார்லிங்.
பள்ளி அரசன் நம்பி இந்த புருஷனை கை விட்டுறாத.
நீ கவலைப்படாத டார்லிங், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற டெல்லி, பாம்பே, துபாய்னு போயிடலாம்.
அங்க நூறு ரூபாய் கிடைச்சா வித்துருவாடா.
என்ன அவ்வளவு சீப்பா நினைச்சா நான் இருநூறு ரூபாய் தான் மேன் விற்பேன்.
பாத்தியா, உண்மை சொல்லிட்டான். அதனால என்ன கல்யாணம் பண்ணிட்டு அனிமனுக்கு குன்னூர் போயிருவோம்.
காரவடைக்கு போலாங்க.
அங்கதான் வசதிங்கிறியா?
ஏய், நம்ம டார்லிங் கிட்ட விளையாடாத மேன்.
டேய், வள்ளி விஷயத்துல நீ தலையிட்ட உன்னை கொன்னுடுவேன் கொன்னு.
அட போங்க, வேற வேலை இல்ல உங்களுக்கு.
ஜாக்கிரதை. ஏய், வள்ளிய நான் தான் காதலிக்கேன்.
நான் தான் காதலிப்பேன், நான் தான் காதலிப்பேன், நானும் ரொம்ப நாள் காதலிக்கிறேன்.
வள்ளிய நான் தான் காதலிக்கேன். வள்ளிய ரொம்ப நாளா காதலிக்கிறேன்டா. அவனுக்கு பூ அல்வாலாம் வாங்கி கொடுத்துருக்கேன்டா.
நான் சோல் அப்படி வாங்கி கொடுத்திருக்கிறேன்.
நான் உங்க ஆத்தா வாங்கி கொடுத்துருக்கேன்டா.
ஏய், என்ன சண்டை?
நைட்ல என்ன சமையல் பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணும்.
என்ன டிஸ்கஷன்? என்னடா சண்டைன்னு?
அது வந்து வந்து என் வாழ்க்கை பிரச்சனை. இவன் குறுக்க நிக்கான்.
என் வாழ்க்கை பிரச்சனை இவன் குறுக்க நிக்கிறான்.
என்னது
வள்ளி என்னை காதலிக்குது.
இல்ல என்ன காதலிக்குது?
ரெண்டு சொரூபம் காதலிக்கிறதுக்கு டிஸ்கஷன் சண்டையா? எங்க இந்த சக்காச்சு கூப்பிட
வள்ளி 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 வள்ளி.
வல் வல் வல்
வாங்க. ஆமா, இந்த பயலுக்கு என்னமோ சொல்றாங்க, என்னது?
வந்து வந்து
உனக்கு யார பிடிக்குது?
இவரை பிடிக்கும், இவரை பிடிக்கும்,
இவனே அவனை பிடிக்குதா இவனை பிடிக்குதா? யாராவது ஒரு ஆள் சொல்லு.
ரெண்டு பேரையும் பிடிக்கும். யாரு புத்திசாலி அவங்களுக்கு தான் கட்டிக்குவேன்.
அப்படின்னா நான் ஒரு கதை சொல்றேன். அதை யாரு விடுவிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பொண்ணு. அது மட்டும் இல்ல, நானே பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பேன்.
ஆ, பத்தாயிரமா?
டென் தௌசண்ட்.
ஆமா, இங்க வாங்க.
ஒரு ஊர்ல ஒரு செவிடன், ஒரு குருடன், ஒரு ஊமை, மூணு பேரும் செய்தமா இருந்தாங்க. இந்த குருடனுக்கு அழகான பொண்டாட்டி வச்சிருந்தான். செவிடனுக்கு ரொம்ப நாளா அவன் மேல ஆசை, தாவடிச்சுக்கிட்டே இருந்தான். யாரும் இல்லாத நேரத்துல கெடுத்து விட்டான். ஊமையை இதை பார்த்துட்டான். குருடன்கிட்ட போய் சொல்லணும். எப்படி சொல்லியிருப்பான்?
எப்படி சொல்லியிருப்பான்? முதலாளி பத்தாயிரம் கொடுக்க எழுதி காமிச்சிருப்பான்.
எப்படி எப்படி தமிழ்நாட்டு அவனுக்கு தான் கண்ணு இல்லையடா.
கண்டுபிடிச்சிட்டேன், ஆக்ஷன்ல சொல்லிருப்பான்.
என்ன எடுத்தத எங்க ஆக்ட் பண்ணிக்காமி?
ஷாய்.
இவனுக்கு பதில் சொல்ற வரைக்கும் இவனுக்கு ரெண்டு பேரையும் பார்க்க கூடாது. போ.
சரிங்க.
பத்தாயிரம் இவனுக்கு மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னா பத்தாயிரம்.